எதுவுமே தேவை கிடையாது. சிம்பிளா இது வேர் பண்ணாலே போதும், அவ்வளோ அழகா இருக்கு. ஈவன் நான் வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 or 4 sarees வாங்கினேன். பட் அது எல்லாமே கிளாத் வந்து இந்த மாதிரி கிடையாது. இது ரொம்பவே கிளாத் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ட்ரெஸ் போட்டோம் saree கட்டணும் அப்படின்னா அச்சோ இதை ஈவினிங் எப்படா போய் கழட்டி வைப்போம் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்க கூடாது. என்ன சொல்றீங்க? அதை கட்டினா இது கொடுக்கக்கூடிய அழகு உங்களுக்கு கழட்டவே மனசு வராது. இன்னும் ஒண்ணு, அது வந்து மோர் கம்ஃபர்ட், அந்த கம்ஃபர்டான ஃபீல் அது உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் காட்டன் புடவை நிறைய பேர் கட்டவே மாட்டாங்க, அழகா இருக்கும்னு தெரியும். அதுக்கு கஞ்சி போடணுங்க, அயன் பண்ணணும், என்னாலலாம் முடியாது அப்படின்னு கட்டவே மாட்டாங்க. இதுக்கு அந்த அவசியமே கிடையாது. ஈஸி டு வாஷ் இது. நீங்க வந்துட்டு கஞ்சி போடணும், அயன் பண்ணணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. வேர் பண்ணிட்டு போறீங்க, ஒரு வாஷ் பண்றீங்க, அப்படியே மடிச்சு வச்சாலும் இதே மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான saree இது. நீங்க வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இவங்களோட நம்பர் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நான் நீங்க கால்